மூணார் பகுதியில் வனவிலங்குகளின் தாக்குதலில் கால்நடைகள் கொல்லப்படுவது தொடர்ந்து வருகிறது. குட்டியார்வேலியில் வனவிலங்கின் தாக்குதலில் பசுமாடு கொல்லப்பட்டது. புல்மேட்டில் மேய்ந்து கொண்டிருந்த பசுவைதான் புலி தாக்கி கொன்றது. மூணாரில் கால்நடைகளுக்கு நேராக உள்ள வனவிலங்குகளின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. கடந்த தினம் காலை குட்டியார்வேலி பகுதியில் ஏற்பட்ட வனவிலங்கு தாக்குதலில் பசு கொல்லப்பட்டது. குட்டியார்வேலியில் சாலையோரத்தில் மேய்ந்து கொண்டிருந்த கர்ப்பிணி பசுவை தான் வனவிலங்கு தாக்கி கொன்றது.
மாடுகளெல்லாம் மொத்தமாக ஆக்கி விட்டுட்டு நான் ஒரு சைடில் நின்று மாடுங்க எங்கே மேயுதுன்னு நின்று பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்போ மாடுக சத்தம் போட்டு நாலு திக்கமும் கலைஞ்சு ஓடிச்சு. ஓடும்போது இந்த மாடு மட்டும் தனியாக இங்கிட்ட அந்த உன்னிச்செடி கொலைக்குள்ளே ஓடி வந்துச்சு. பின்னால் பார்க்கும்போது ஒரு செவலை ஒரு கலராக ஒரு சாதனமும் பின்னாலே ஓடிச்சு. ஓடும்போது என்ன இப்படி ஓடியாருன்ட்டு நான் அப்படி சுற்றி ரோடு இல்லை, அப்படி கூடி ஓடியாந்து ரோட்டுக்கு வரேன், இப்படி கிடக்கு.
இப்போ போன மாதம் கூட இது குரண்டிக்காட்டில் மாடு மேய்க்கிறவர்களோட மாடை புலி அடிச்சிருக்கு. இது பக்கத்தில் ஒரு நூறு மீட்ரு பக்கத்தில் குட்டியார்வேலி அங்கே ஒரு கடைக்கு பக்கத்துலேயும் இதே மாதிரி புலி அடித்து அவங்க ரிப்போர்ட் எழுதியிருந்திருக்காங்க. அப்போ நாங்கள் கூண்டு வச்சு பிடிக்க சொல்லியிருந்தோம். அவங்க ரேஞ்சரை பார்த்து கூண்டு வச்சு பிடிக்கிறேன் இருக்காங்க. அது எங்களுக்கு மக்களுக்கும் ரொம்ப பாதுகாப்பு குறவாக இருக்குது. இந்த ஏரியா வந்து எல்லாம் கொழுந்தெடுக்க வர்றதும் பக்கத்தில் பக்கத்தில் ஏலக்காடுகள் இருக்குது. இப்போ எல்லா மாடுகளும் பயந்து இப்போ மாடுகள்லாம் புலி பிடிச்சி இப்போ குரண்டிக்காட்டில் பத்து மாடு கூட இல்லை, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஆளுகளுக்கும் ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஆயிடுச்சு. வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க.
காலை மேய்ச்சலுக்கு சென்ற இப்பகுதியை சேர்ந்த முருகன் என்பவரின் பசுதான் கொல்லப்பட்டது. ராம்சரண்டு பகுதியில் தங்கியுள்ள மீரான் மொய்தீன் என்பவரின் பசுவும் பல நாட்களாக காணாமல் போயுள்ளது. இந்த பகுதியில் கடந்த சில நாட்களாக பத்துக்கும் மேற்பட்ட பசுக்கள் வனவிலங்கு தாக்குதலில் கொல்லப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
ஹஸ்பண்டு இறந்து வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அப்படின்னும் போது இதுக்கு பார்க்கறதுக்கு யாருமே ஆள் இல்லை. அப்போ நம்ம கூட்டி கொண்டு வந்து பார்க்கும்போது இப்படி ஒரு வச்சு இதை பார்த்து இதை வச்சு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்குது, வேறு வழி இல்லை. இப்போ நமக்குள்ளது மாத்திரம் கிடையாது, இப்போ நிறைய பேருக்குள்ள மாடுகள்லாம் நிறைய இந்த மாதிரி புலி அடித்து நாசம் பண்ணி இருக்கிறதெல்லாம் காலி பண்ணி இப்போ ஆகப்பாடு இருக்கிறது மொத்தத்திலே ஒரு ஏழு எட்டு மாடு தான் இருக்குது
ம்
ஏழு மாடு தான்.
இருக்குது அது எஸ்டேட் மேகலையில். பின்ன இது கொண்டு தான் ஆள்களுக்கு எல்லாருக்குமே ஜீவிதமும் கூட. அப்படின்னும் போது இந்த புலிக்கு ஏதாயிலும் ஒரு மார்க்கம் உண்டாக்கி இந்த வனவகுப்பு ஏதாயிலும் செஞ்சு கூடிய சீக்கிரம் இந்த புலியை கொண்டு போய் எங்கிட்டாலும் கூண்டு வச்சு பிடிச்சி அங்கே மாற்றலைன்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கிற எஸ்டேட்டில் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். ஆளுகளுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? இப்போ மாடுக்கு போய் பிரச்சனை கிடையாது. இந்த பாருங்க, மாடு வந்து ரெண்டு மாடு தான் இருந்துச்சு, ரெண்டில் ஒன்று போச்சு. இது சென்னையும் கூட. இதை இது பால் எடுத்தால் ஏதாவது வச்சு ஏதாலும் இது ஒரு ஜீவனம் நடத்திக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்படி ஆச்சுன்னா என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? வேற வகுப்பே இல்லை இதுக்கு. ஏதாலும் பார்த்து வனவகுப்பு ஏதாலும் ஒரு முங்கை எடுத்து எவ்வளோ குயிக்காக அந்த அந்த புலியை கூண்டு வச்சு பிடிச்சி மாற்றணுமோ அது மாற்றினா ரொம்ப நல்லது. இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சுன்னா ஆளுகளுக்கும் பாதுகாப்புலாம் போயிடும்.
இந்த பகுதியில் அதிகரித்து வரும் வனவிலங்கு தாக்குதலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. பகல் நேரங்களிலும் வனவிலங்கு தாக்குதல் ஏற்பட்டதோடு தொழிலாளி குடும்பங்கள் பயத்தில் உள்ளனர். வெயில் அதிகரிப்பதோடு வனவிலங்கு தாக்குதல் இனியும் அதிகரிக்குமா என்ற பீதியிலும் பொதுமக்கள் உள்ளனர். News bureau, Munnar.